வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. இன்னைக்கு சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா ஹோம் ஒர்க் அவுட். ஹோம் ஒர்க் அவுட்டில் பைசப்ஸ்க்கு, ஓகேங்களா? ஸோ பைசப்ஸ்க்கு நமக்கு ஹோம் ஒர்க் அவுட் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருக்காங்க, கமெண்ட்ஸில் கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஹோம் ஒர்க் அவுட் கான்செப்ட் தான், ஓகேங்களா? ஏன்னா எல்லா தரையும் ஜிம்மு போயிட்டு ஒர்க் அவுட் நம்ம பண்ணிட்டு இருக்க முடியாது. ஹோம் ஒர்க் அவுட்லேயே நமக்கு ரெண்டு ரெண்டு தம்பிள்ஸ் போதும், ஒரு பெஞ்ச், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பெஞ்சாக இருந்தாலும் பரவாயில்ல, லென்த் பெஞ்சாக இருந்தாலும் பரவாயில்ல, அதிலே நம்ம வந்து ஃபுல் பாடி ஒர்க் அவுட் நம்ம பண்ணலாம். நான் உங்களுக்கு சப்ஜெக்ட் ஒன்று ஒன்றா போட்டுருக்கேன். ஆல்ரெடி ஷோல்டர் ஒர்க் அவுட் போட்டிருந்தேன், ஹோம் ஒர்க் அவுட், இப்போ வந்து பைசப்ஸ் ஒர்க் அவுட், ஓகேங்களா? ஸோ பைசப்ஸ்னாவே எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஒரு லுக், நல்லா ஒரு லுக்னஸ் கொடுக்கும், ஓகேங்களா? ஸோ எல்லாத்துக்கும் பைசப்ஸ் மேலே ஒரு ஒரு பொதுவாக பைசப்ஸ் ரொம்ப எல்லாமே எல்லா மேக்ஸிமம் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஆனால் பைசப்ஸை விட நம்ம ட்ரைசப்ஸ் தான் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுவோம், ஓகேங்களா? அது முதல்ல உங்களுக்கு ஒரு சொல்லிடுறேன், செவன்ட்டி பர்சன்டேஜ் நம்மளோட ட்ரைசப்ஸ் தான் ஃபுல்லாக ஹோல் ஆர்ம்ஸில் செவன்ட்டி பர்சன்டேஜ் ட்ரைசப் மசில் தான் அதிகம், தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு வந்து பைசப்ஸ். பட் பரவாயில்ல, ஓகேங்களா? ஸோ பைசப்ஸ்க்காக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி கேட்குறீங்க. ஸோ பைசப்ஸ் கிளாஸ் நான் போடுறேன். இப்போ பைசப்ஸில் ஒரு மூணு பார்ட் இருக்குது, மூணு மசில்ஸ் இருக்குது, ஓகேங்களா? Long head, short head, brachii. அதாவது பிராச்சின்னு சொல்லக்கூடிய, அதாவது பிராச்சிங்கிறது என்ன வேர்ட்ஸ்னா ஒரு லத்தீன் வேர்ட்ஸ் அது. அதுவும் வந்து உள்ள உள்ள திக்னஸான ஒரு மசில்ஸ். அப்போ நம்ம ஜிம்மு காமன் வேர்ட்ஸ்ல என்ன சொல்லுவோம்னா லாங் ஹெட், மிடில், ஷார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஸோ அந்த மிடிலுக்கு தான் நம்ம என்ன பண்ணிடுறோம்னா உள்ள வந்து அந்த பிராச்சிங்கிறது, ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்றோம், நம்மள்ட்ட ஆல்ட்ரா வேற எந்த ஒர்க் அவுட்டும் இல்லை. என்னது நம்மள்ட்ட இருக்கிறது ரெண்டு ரெண்டு தம்பிள்ஸ் தாங்களா? ஸோ ரெண்டு தம்பிள்ஸ் வச்சு நம்ம வந்து சூப்பராக ஓவரால் நம்ம எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இப்போ நம்ம எனக்கு பத்து பத்து கிலோ தம்பிள்ஸ், ஓகே, எனக்கு ரெண்டு போதும். ஓவரால் பைசப்ஸ்க்கு நான் எல்லா கிளாஸும் போட்டுருக்கேன். சிலருக்கு வந்து அஞ்சு கிலோ வச்சுக்கோங்க, ஒரு செவன் பாயிண்ட் ஃபைவ் வச்சுக்கோங்க, ஒரு எட்டு கிலோ அந்த மாதிரி. இல்லை நீங்கள் வந்து ஹெவி வெயிட் வேணால் வச்சுக்கலாம். ஆனால் நான் சொல்கிற எல்லா கிளாஸையும் உங்களால் பண்ண முடியுதான்னு பாருங்க. இப்போ எனக்கு இந்த பத்து கிலோவில் எல்லா கிளாஸையும் பண்ண முடியும், ஓகேங்களா? இப்போ கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நார்மலாக நம்ம டம்பிள் கர்ல் பண்ணுறோம், ஓகேங்களா? பார்த்துங்க, இந்த பொசிஷன் வச்சுக்கிறோம், நல்லா செஸ்ட் அப், ஓகேங்களா? ஸோ சிங்கிளாக ஒன் மூவ்மெண்ட் பாருங்க. எப்போதுமே நம்ம பைசப்ஸ் கிளாஸில் எந்த கிளாஸ் நீங்கள் பண்ணாலும், நீங்கள் போய் ஜிம்மில் போய் பண்ணாலும் கூட இப்படிலாம் பைசப்ஸ் இந்த நீங்கள் ஃபுல் எல்போவை லாக் பண்ணவே கூடாது, ஓகேங்களா? பெரிய பிரச்சனை வரும், மசில் பைசப்ஸ் மசில் கட்டே ஆகிடும். நிறைய அந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்திருக்கு, ஓகேங்களா? அதனால லைட்டாக பாருங்க, ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் இல்லை லைட்டாக கொஞ்சம் ஒரு டென் பர்சன்டேஜ் நீங்கள் வந்து என்ன பண்ணால் நீங்கள் நல்லா ஒரு ஃபோல்டு கையை வந்து லைட்டாக பெண்டு, ஃபுல் லோடு வந்து உங்களுக்கு பைசப் மசிலே தான் இருக்கும். ஃபுல்லாக பண்ணுறீங்க, டவுன் பண்ணுறீங்க, அப்படிலாம் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? இங்கேருந்து ஃபுல் லோட் ஒன் டூ, இது வந்து ஆல்டர்னேட்டிவ் டம்பிள் கர்ல், ஓகேங்களா? நான் ஆல்ட்ரா பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நம்ம வந்து சிங்கிளாகவே ஒன் சைடு டென் கவுண்ட் ஒரு மேலே கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணிக்கலாம். அது மாதிரி இந்த சைடும் டென் கவுண்ட் கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணிக்கலாம். ஸோ நான் எப்போது என்ன பண்ணுவேன்னா, நல்ல லோடு கிடைக்குங்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் இதில் என்ன பண்ணுவேன், நல்லா ஒரு டென் கவுண்ட் பண்ணிடுவேன். அது மாதிரி இதுலையும் கண்டினியூவாக ஒரு டென் கவுண்ட் பண்ணிடுவேன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னா ஆல்டர்னேட்டிவ்ல ஒன் டூ அப்படி வந்து ஒரு டுவெண்ட்டி கவுண்ட். ஆக மொத்தம் ஒரு ஒரு கைக்கும் நமக்கு இருபது கவுண்ட் வந்துச்சு. நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ அதை பற்றி ஒன்றும் இல்லை. நமக்கு லோடு வந்து ஃபுல்லாக வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இந்த சைஸில் போடுறோம். அடுத்தது நம்ம அதே மசில் டார்கெட் பண்ணி பண்ண வேணாம், ஓகேங்களா? இப்போ வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது உங்களுடைய, அதாவது நான் சொல்ற, அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா இது ஷார்ட் ஹெட் இருக்கும். லாங் ஹெட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹேமர் அதே தான். கையை ஃபர்ஸ்ட் நம்ம இப்படி பண்ணோமா, அடுத்து இப்படி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்துங்க, ஒன் டூ த்ரீ இது மாதிரி பண்ணிக்கலாம். நான் சொன்ன ஃபர்ஸ்ட் ஸ்டைல்லேயே நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், பத்து பத்து அது மாதிரி கண்டினியூ இதில் பத்து இதில் பத்து அந்த மாதிரி பண்ணிக்கலாம். எல்லாத்துலேயுமே ஒரு மூணு மூணு கிளாஸ் போட்டுங்க. ஏன்னா நம்ம வேற கிளாஸ் எதுவும் இல்லை. இப்போ நார்மலாக ஜிம்மில் பண்ணுறோம் ரெண்டு கிளாஸ் போதும். எல்லாத்துலேயுமே நான் சொல்ற மாதிரியே கவுண்ட் வந்து நீங்கள் ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல உங்களை எவ்வளோ கவுண்ட் முடியுதோ அது மாதிரி ஃபோக்கஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் செட் போடும்போது ஆட்டோமேட்டிக்காக கவுண்ட் குறையும். நீங்கள் அதை பேஸ் பண்ணி எப்படி பண்றீங்களோ அதே மாதிரி பண்ணிட்டு மூணு முறை, அதாவது ஃபர்ஸ்ட் நார்மல் நீங்கள் டம்பிள் கர்ல மூணு கிளாஸ் பண்றீங்க பண்றீங்க ஒரு ஒரு கிளாஸ்க்கும் கேப்ல ஒரு twenty to thirty second rest விடுங்க. ஓகேங்களா? இப்போ இது முடிஞ்சிருச்சு. இப்போ நார்மல் என்ன பண்ணிட்டோம், இதுவும் பண் இதுவும் பண்ணிட்டோம், இதுவும் பண்ணிட்டோம். இப்போ இதோட இதுல வந்து ஒரு பெஸ்ட் கிளாஸ் ஒன்று இருக்கு. ஓகேங்களா? அது நல்லா இருக்கும், அதையும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இந்த பாருங்க, எடுத்துட்டீங்க டம்பிள்ஸை. ஃபர்ஸ்ட் சிங்கிளே பண்ணுங்க, சிங்கிள் சைடே பண்ணுங்க. போகும்போது இங்கேருந்து இந்த ஆங்கிள் வரும்போது இது என்ன பண்ணுங்க, ரெண்டையுமே டார்கெட் பண்ணும். ஓகேங்களா? இங்க வந்து ரொட்டேட் பண்ணிடும், ஷார்ட் லாங். இது வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஃபீலிங் தரும், நல்ல ஒரு பைசப்ஸ் லோடு கொடுக்கும். ஓகேங்களா? இது மாதிரி திருப்பிட்டு இந்த மாதிரி இருக்குங்க. அதே மாதிரி ஏத்துறீங்க, திருப்புறீங்க, இறக்குறீங்க, ஏத்துறீங்க, திருப்புறீங்க, இறக்குறீங்க. ஓகேங்களா? இப்போ மூணு கிளாஸ் ஆயிடுச்சு. மூணு கிளாஸுமே தனித்தனியான கிளாஸ் தான். ஓகேங்களா? நல்ல உங்களுக்கு லோடு கிடைக்கும். இப்போ ஒன்று ரெண்டு ரொட்டேட் பண்ணி மூணு பண்ணிட்டோம். இப்போ நம்ம என்னன்னா இந்த பீக்குன்னு சொல்றது, அதாவது இந்த ஹோல் வந்து எல்லாத்துக்குமே சரியா இருக்காது. சிலருக்கு என்ன பார்த்தீங்கன்னா பெரிய கையா இருக்கும், ஆனா பைசப்ஸ் அந்த ஹோல் வந்து நல்லாவே இருக்காது. நல்லா இருக்குன்னா இருக்காது. உங்களுக்கு வந்து ஒரே ஆர்ம்ஸ் பெருசு பெருசாவே இருக்கும். நம்ம பைசப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹோல் வந்து நல்ல ஒரு இந்த ஹோல் தெரியும்னா நம்ம என்ன பண்ண பாருங்க, கான்சன்ட்ரேட் கர்ல். ஓகேங்களா? பாத்துங்க, சிங்கிள் சிங்கிளே பண்ணலாம். இந்த மாதிரி பொசிஷன் வச்சுக்கோங்க, இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நார்மலா ஃபீல் பண்ணி ஒன் டூ. இதுலயும் பார்த்தீங்கன்னா கையை ஃபுல்லா நீங்க விட்டுறே கூடாது. லைட் பெண்ட், ஃபுல்லா மேல நசுக்கணும். அப்படி ஃபீல் பண்ணி நல்லா நசுக்கி ஃபீல் பண்ணி நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணும். இது பேரே கான்சன்ட்ரேட் கர்ல். உங்களுக்கு வந்து அந்த மசில்ஸை நல்லா ஃபீல் பண்ணி இன்னும் கூட ஸ்லோவாக பண்ணலாம். ஓகேங்களா? மேலே போகும்போது நல்லா பீக்கை டைட் பண்ணி இறக்கலாம். ஓகேங்களா? இப்போ நாலு கிளாஸ் ஆயிடுச்சு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் அடுத்த கிளாஸ் வந்து நான் இப்போ நான் செஞ்சு காட்டுறேன். இந்த சைடில் இந்த வியூஸும் பார்த்துக்குங்க, சைடு வியூவும் பாருங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அது வந்து நமக்கு கரெக்டாக வந்து ஒரு கிரன்ச்சஸ் பண்ணும். நம்ம வந்து அப்டோமினல் கிரன்ச்சஸ் மாதிரி ஒரு மசில் கிரன்ச் பண்ணும். செஸ்ட் கூட பார்த்தீங்கன்னா கிரன்ச் பண்ணுவோம். அதாவது அந்த கம்மியான டிஸ்டன்ஸ்ல நம்ம அதிகமாக மசிலுக்கு லோடு கொடுக்குறது, அந்த ஒர்க் அவுட் வந்து ரொம்ப முக்கியம். ஓவரால் மசில்ஸ்க்கு நம்ம முக்கியம். ஓகேங்களா? இப்போ நம்ம பைசப்ஸ் பார்க்கும்போது நம்ம ஃபுல்லாக தான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ நம்ம பண்ண பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ரிசல்ட் இருக்கும். உங்களுக்கு நல்லா ஃபீல் பண்ண முடியும், நல்லா லோடு கொடுக்கும். ஓகேங்களா? இதை வந்து நீங்க மூணு பண்ண முடியாது, ரெண்டு போட்டால் போதும், ரெண்டு டைம் பண்ணால் போதும். ஸோ கவுண்ட்ஸ் நீங்கள் எவ்வளோ மேக்ஸிமம் கவுண்ட்ல ரெண்டு செட் போட்டால் போதும். அது முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த ஒரு கர்ல், அடுத்த ஒரு ஒரு எக்ஸசைஸ் வந்து அது வந்து ஃப்ரீச்சர் கர்ல் தான். ஃப்ரீச்சர் கர்ல் நம்ம என்ன பண்ணுவோம் ஜிம்மில், ஸோ இந்த மாதிரி செட்டப்பில் இந்த மாதிரி கை வச்சு போகணும். அதை நம்ம வந்து ஃப்ரீச்சர் கர்ல நம்ம இங்கே பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ அந்த கிளாஸை பாருங்க எப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த சைட்லையும் பண்றேன், இந்த சைட்லையும் செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? இது பாருங்க, நல்லா செஸ்ட்டை பண்ணிக்கிங்க, நல்லா லாக் பண்ணி, ஓகேங்களா? லாக் பண்ணிட்டு இதுல இருந்து இந்த கையை இங்கே மட்டும்தான் ஃபுல் வந்து டைட் பண்ணும். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம், இப்படி பண்ணோமா? இப்போ என்ன பண்றோம், லாக் பண்ணிட்டு ஒன் சேர்ந்தாப்புல டூ த்ரீ ஃபோர் அப்படியே பாருங்க. ஏன்னா எப்படி உங்களுக்கு வந்து அந்த தெரியணும் கான்செப்ட். இப்போ அப்படியே லைட்டா கொஞ்சம் பெண்டு கூட ஆகிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஓகேங்களா? நல்லா உங்களுக்கு லோடு சூப்பராக போகும், வச்சுக்கோங்க. One two three four five six, ஸ்லோவா இன்னும் கூட ஸ்லோவாக பண்ணலாம். ஓகேங்களா? நல்லா ஸ்லோவாக பண்ணலாம், நல்லா டைட் பண்ணி ஸ்லோவா, நல்லா டைட் பண்ணி ஸ்லோவா. செம்ம உங்களுக்கு வந்து ஒரு பம்பிங் தெரியும், நல்ல வேற லெவலில் உங்களுக்கு வந்து ஒரு ஃபீலிங் தெரியும். ஓகேங்களா? இப்போ அப்படியே பாருங்க. அடுத்தது நான் இப்போ இதே ஆங்கிள் செஞ்சு காட்டுறேன், நம்ம அப்புறம் அங்கிட்டு செஞ்சு காட்டுறேன். ஓகேங்களா? இப்போ லாஸ்ட்டாக ஃபைனலாக அஞ்சு கிளாஸ் பண்ணியாச்சு, எல்லாம் சூப்பரான கிளாஸ். ப்ரீச்சல் கர்ல், அது வந்து எப்படின்னா லாஸ்ட்டாக ஃபைனலி இந்த பீக்குக்கு நம்ம கான்சன்ட்ரேட் கர்ல் பண்ணோம்ல, அதே மாதிரியே இது இன்னும் ஒரு ஒரு அட்வான்டேஜ் ஒர்க் அவுட்டு பாருங்க. டம்பிள்ஸ் எடுத்துங்க, தூக்கிட்டு இந்த மாதிரி வச்சிருங்க. ஓகேங்களா? ஃபுல்லும் போக வேண்டாம். ஒன் டூ த்ரீ ஃபோர், நல்லா ஸ்லோவாக ஃபைவ், இந்த மாதிரி எவ்வளோ முடியுது. ஓகேங்களா? நான் இந்த சைடு இங்க பாருங்க, பாடி செஸ்ட் ஃப்ரண்ட்ல வைக்கிறீங்க, ஃபஸ்ட் தூக்கிக்கிறீங்க, கரெக்டாக கொண்டு வந்து பைசப்ஸ் கீழே நல்லா எண்டு வைக்கிறீங்க பாருங்க, ஃபுல்லும் போகக்கூடாது. ஒன் டூ, ஸ்லோவாக ஃபீல் பண்ணி த்ரீ ஃபோர் ஃபைவ். ஓகேங்களா? இந்த மாதிரி நல்லா டைட் பண்ணி பண்ணுங்க. ஃபைனலாக மெயினாக வந்து எப்போதுமே நம்ம எந்த கிளாஸ் போட்டாலும் அதுக்கு நல்லா ஒரு டைட் பண்ணி, ஓகேங்களா? ஸோ நீங்கள் நல்லா டைட் பண்ணுங்க, நல்லா ஒரு டைட் பண்ணுங்க, ஃபுல்லாக ஒரு ஐசோமெட்ரிக் ஒர்க் அவுட். ஓகேங்களா? அதாவது வித்தவுட் மூவ்மெண்ட், எந்த மூவ்மெண்ட்டுமே இருக்காது. நீங்கள் ஃபீல் பண்ணும்போது நல்லா ஃபீல் பண்ணுங்க, ஹோல்ட் பண்ணுவீங்க, அவ்வளோதான். ஒரு டென் செகண்ட் ரிலாக்ஸ் ஆகுங்க, மறுபடியும் டைட் பண்ணுங்க, ரிலாக்ஸ் ஆகுங்க. அதே மாதிரி ஹேமர் டைப்லையும் டைட், ஒரு டென் செகண்ட் ரிலாக்ஸ். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேற்கொண்டு உங்களுக்கு வேறு எந்த கிளாஸ் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்கலாம். ஒவ்வொருத்தரா ஒரு கிளாஸ் கேட்குறீங்க, பட் ஃபாலோ பண்ணுங்க. ஓகே, என்ன பொறுத்தா தான் நீங்கள் கிளாஸ் உங்களுக்கு போடுறது பெரிய விஷயம் இல்லை, நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்க. இன்ட்ரெஸ்ட் பர்சன் நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, நானும் எனக்கு இதான் லைஃப், எனக்கு இதான் இன்ட்ரெஸ்ட் தான், நிறைய உங்களுக்கு நான் வீடியோஸ் போட்டே இருப்பேன். உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். முக்கியமாக சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்துட்டு பார்க்குறாங்க, அவங்க ஷேர் பண்ண, அதாவது சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறாங்க. ஸோ அதை மட்டும் பார்த்துக்குங்க. வேறு எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் கேட்டுக்கலாம். Okay friends, thank you, Jai.